ஒவ்வொரு குடும்பத்துக்கு ரோலரை கடின ரேடர் வசதி எல்லாம் இருக்குது. நேவி பார்த்து கொண்டிருக்க
தொழில்களை செய்கிறதால நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் முற்று முழுதா இந்த வாழ்வாதாரத்தை நம்பிதான் இருக்கிறோம்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழையும் இந்திய மீனவர்களை.
வணக்கம் உறவுகளே. இந்திய மீனவர்கள் வந்து கடல் இலங்கை கடல் பரப்புக்குள்ளே ரோலர் மூலம் மீன்களை அள்ளிச் செல்கின்றார்கள். அதனாலே தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்பது தொடர்பாக பெரிய ஒரு போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இடம்பெற்றிருக்குது. அந்த போராட்டம் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில பார்வையிட இருக்கிறோம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பெரிய ஒரு போராட்டம் இந்த போராட்டம். வாங்க உள்ள போய் என்ன நடந்தது என்று பார்வையிடுவோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு சூட விலை நாலு லட்சம், ஒவ்வொரு விலை ஏழு லட்சம், தூண்டி ஏழு. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு
ரோலரை கடல் படம் பார்த்து கொண்டு நிக்குது. பாருங்க, நாங்களும் கலைக்கணும் கடல் அது நீங்க மீடியா பாருங்க. கடல் படம் பார்த்து கொண்டு இருக்குது. கடல் கரையோரத்துல வடமராட்சி கிழக்கு நாங்கள் கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு நேவி பாயிண்ட் நிக்குது. நவீன ரேடர் வசதி எல்லாம் இருக்குது. நேவி பார்த்து கொண்டு நிக்க ரோலர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வருது. இந்தியா நூத்தி ஐம்பது மீட்டர். ஓ.
ஆனா அந்த இழுவ இழுவ படகுகளை வந்து முதலாளித்துவம் சொல்லி இந்தியாவில வச்சு எங்களை அவர்கள் வந்து ஏவி விடுகிறார்கள். எங்க கடற்பரப்புகளை போய் மீனை பிடிக்கணும் வான்னு சொல்லி நாங்கள் வந்து அத்துமீறும் தொழிலை செய்கிறோம் இல்லை. நாங்கள் வந்து வழிவேலை தொழில்களையும் தூண்டல் தொழில்களையும் மட்டும்தான் செய்கிறோம். அதனால பாதிக்கப்படுறது நாங்கள் தான். ஏன் எங்க அந்த நாட்டு சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து வழிவேலை தொழில்களை செய்கிறதால நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் முற்று முழுதா இந்த வாழ்வாரத்தை நம்பிதான் இருக்கிறோம். அதனால முதலாளித்துவம், இந்தியாவில் இருக்க முதலாளித்துவ இழுவ படகுகள் கூலிக்காக இழுவ மீனவர்களை அனுப்பி இந்த தொழில்களை வந்து நீங்கள் அக்கறை செலுத்தணும். அமைச்சர் மட்டத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய், ஜனாதிபதி மட்டத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த எல்லையை நிர்ணயம் செய்து நீங்கள் எங்களை பாதுகாக்கணும்.
வரக்கூடாது. மீனவர்கிட்ட போராட்டம், ரோலர் படகை நிப்பாட்டுறதுக்கு தான் இது ஒரே ஒரு போராட்டம், வேற எந்த ஒரு போராட்டமும் இல்ல. அரசியல் இதுக்குள்ள எதுக்கும் ஒன்றும் வரக்கூடாது சொல்லி போட்டோம். அரசியல் அரசியல் எதுவும் வரக்கூடாது. வந்தா எனக்கு சொல்லுங்க.
மேதகு அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு இலங்கை. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழையும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரல். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரி வடபகுதி மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம். இலங்கை தீவின் அயல் நாடாகிய இந்தியா புவியியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காலத்தில் இந்தியா வழங்கி வரும் உதவிகளையும் மறக்க முடியாது.
ஆனாலும் இலங்கை ஒரு இறையாண்மை உள்ள நாடு. உலக நாடுகள் யாவும் தமக்குரிய நிலப்பரப்பு போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன. அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது. இது பொருளாதாரம் முக்கிய வலயம் என அழைக்கப்படும். இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார முதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறை இந்த கடலையே நம்பியுள்ளது. வடக்கு கிழக்கு பொறுத்தவரை கடந்த காலங்களில் முப்பது வருட யுத்தத்தாலும் குறிப்பாக சுனாமி, நிசா புயல், டிட்வா புயல் போன்றவற்றினாலும் பாதிக்கப்படுவதும் இந்த மீனவர்களே. அதிலும் தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள டிட்வா புயல் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மீனவர்களே பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கும் காலத்தில் இந்திய மீனவர்களால் எமது மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களும் வளங்களும் அழிக்கப்படுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவ முடியவில்லை. வெந்த புண்ணில் வேல் பாய் பாய்வது போல மீண்டும் மீண்டும் அழிவு என்றால் என்ன செய்வது என்று அறியாமல் மக்கள் தமது பொறுமையை இழந்து வீதிக்கு இறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போராட்டத்தை நாம் விரும்பி ஏற்கவில்லை. இது காலத்திற்கு காலம் இந்திய மீனவர்களால் எமது வளங்கள் அழிக்கப்படுவதால் எம்மீது திணிக்கப்பட்டது. அதனாலும் அதனால் மேலும் இப்பேரழிவு வருவதை எமது மாணவர்களின் கல்வி பொருளாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே எமது கடலில் நாம் சுதந்திரமாக தொழில் செய்வதற்கும் எமது எதிர்காலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்கள் நாட்டின் அரசும் பாதுகாப்பு படையும் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக இந்திய அரசுகளுக்கும் எமது தமிழ்நா இந்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அன்பான வேண்டுகோள். எமது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு தங்களால் வழங்கப்படும் உதவிகளுக்கு நன்றியும் நன்றி கூறுகின்றோம். அதேவேளை உதவி செய்து உயிரை பறிக்காதீர்கள். மனித மனித மனிதாபிமானத்தோடு எம்மை வாழ விடுங்கள். உங்கள் நாட்டின் மீனவர்களை நீங்களே தடுத்து நிறுத்துங்கள். மத்திய மாநில அரசுகளே, உங்கள் கட கடற்படைகளை கொண்டு தங்கள் மீனவர்களை எல்லை தாண்டுவதை தடுத்து நிறுத்தி இலங்கை மீனவர்களை காப்பாற்ற உதவுங்கள். இலங்கை இந்திய தமிழர்கள் தொப்புக்கொடி உறவு என்ற சொல்லுக்கு அர்த்தம் கொடுங்கள். எமக்குள் இருக்கும் உறவுக்குள் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது சாலச் சிறந்தது என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. பிரதிகள் இந்திய மத்திய மாநில அரசுகள், கடற்றொழில் நீரியல் வளங்கள் அமைச்சு, அரசாங்க அதிபர் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், வடமாகாண ஆளுநர், உதவி பணிப்பாளர் கடற்தொழில் நீரியல் வளங்கள் திணைக்களம் யாழ்ப்பாணம்.
அண்ணா யாருங்க இந்த போன் ஓட்டுறோம் எடுங்க நாங்க.